அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சம ஆப்பு வந்து வச்சிருக்காங்க. இதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்லாமல் அதிமுகவே சம அப்செட்டில் வந்து இருக்குது. இந்த ஒரு விஷயம் வந்து அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடந்திருக்கு டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலை வந்து வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தில் அதிமுக ரொம்ப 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 தெளிவாக வந்து இருக்குது. இந்த சமயத்தில் அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்கள் மீண்டும் வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணியில் இணைய போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி கிட்டத்தட்ட வந்து உறுதியாகிவிட்டது. டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இவங்க எல்லாமே வந்து மீண்டும் மீண்டும் இணைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் வந்து இதுக்கு முன்பு பாஜக வந்து எங்களுக்கு 40 தொகுதி வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ திடீர்னு எங்களுக்கு 84 தொகுதிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி பாஜக தரப்பில் கேட்கப்பட்டிருக்கு. இந்த 84 தொகுதிகள் வந்து நாங்கள் பிரித்து கொடுப்போம், என்டிஏ கூட்டணியில் பல கட்சிகள் வந்து இருக்குது, இந்த கட்சிகளுக்கு நாங்கள் பிரித்து கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 84 தொகுதிகள் வந்து அதிமுக வந்து பிஜேபிக்கு கொடுத்து விட்டால் அதிமுக 180 தொகுதிகளை வந்து போட்டியிடும். அப்படி 180 தொகுதிகளை போட்டியிடும் போது அதிமுக 100 தொகுதிகளை வெற்றி பெற்றால் கொங்கு சட்டமன்றம் வந்து உருவாகிவிடும். அப்போ வந்து விஜய் அவர்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஆட்சி பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மைனாரிட்டி ஆட்சியாக வந்து அதிமுக ஆட்சி வந்து இருக்கும். இது வந்து தமிழக சட்டமன்றத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். முக்கியமாக பிஜேபி ஈஸியாக வந்து உள்ளே வந்துவிடும். ஸோ இதை வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து சமாளிக்க போறார்?